கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கே மகிமை செலுத்துகிறேன். இன்றைய வசனம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் மூன்று ஒன்பது பத்து. இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது பாருங்க. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் எழுதியிருக்குதுங்க. இந்த வசனத்தில் சொன்னது போல் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்ம வீடு நம்ம வீடு ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணுங்களா, நம்ம மு நம் கர்த்தரை முதல்ல கனம் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கர்த்தரை கனம் பண்ணு. ரெண்டாவது நம் பொருள் பொருள் உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. பொருள் அப்போ பாருங்கள், நம்ம ச நம்ம வேலைக்கு போகிறோம் இல்லைங்களா, வருமானம், சரிங்களா? அந்த வருமானத்துலேருந்து முதற் பலன் கர்த்தருக்கு நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தான் இங்கே வ வசனம் சொல்லியிருக்குது, நீதிமொழிகள் மூன்று ஒன்பதில், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. இப்போ வந்து வி விவசாயிகள், இப்போ நம்ம வந்து வீட்டில் தோட்டம்லாம் வச்சுருக்கோன்னு வைங்க, ஒரு கொய்யா மரம், ஒரு வாழை மரம், நமக்கு எத்த என்னென்ன வேணும் காய்கறி எல்லாமே வச்சுருப்போம் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், அதில் எல்லாத்துலேயும் எடுத்து முதற் பலன், முதல்ல விளையும் முதற் பலன் எடுத்து நம்ம ஆண்டவருக்கு செலுத்தும் போதுங்க, நம்ம குடும்பம் வீட்டில் எப்படி இருக்குங்க, இன்னும் அதிக அதிகமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய வருமானத்தில் நம்மளுடைய வருமானத்தில் இல்லைங்களா, அதிகம் எடுத்து என்ன பண்ணணுங்க, முதற் பலன், சரிங்களா? எந்த செலவும் செய்யாமல் முதற் பலன் ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்குங்க, ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தான் இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தரை கனம் பண்ணும்போது தேவன் நம்ம என்ன பண்ணுவாருங்க, ஆசீர்வதிப்பார். உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தரை கனம் பண்ணும் விதம் வந்திங்கன்னா பல விதங்களில் இருக்குது. பல பல விதங்களில் நம்ம கனம் பண்ணுறோம். அவரை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், அவரை போற்றுகிறோம் இல்லைங்களா, அவரை ஸ்தோத்திரிக்கிறோம். அது வந்து அவரை கனப்படுத்துறது. இது வந்து தசம பாகம் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோங்க, கனம் பண்ணுறோம். இப்போ முதலில் நம்ம என்ன பண்ணுறோம், தசம பாகம் செலுத்தும் போது நம்ம தசம பாகம் செலுத்துவதாலும் நாம் வந்து ஆசீர்வதிக்கப்படுவோம். வேதம் சொல்லுகிறது, பொருளாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று சொல்லுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு துன்பம் வரும்போது, நமக்கு பிரச்சனை வரும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, பொருத்தனை பண்ணி பொருளாலும் கர்த்தருக்கு செலுத்தி கனம் பண்ணுகிறோம் இல்லைங்களா? ஆபத்து, பிரச்சனை, வியாதி, அந்த சமயங்கள் கூட அநேகர் என்ன பண்ணுறாங்க, கர்த்தருக்கு பொருத்தனை செலுத்தி என்னங்க அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ நமக்கு வரும் ஆபத்து, பிரச்சனை, சஞ்சலம், வேதனை, கண்ணீர் இல்லை இந்த இப்படிப்பட்ட நேரத்தில் கூட நாம் என்ன பண்ணுறோம்? கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணுகிறோம். அப்போ பார்த்திங்கன்னா நம் வீடு எப்படி இருக்குங்கன்னா விளையும் அந்த பொருத்தனை பண்ணி நம்ம செலுத்தும் போதுங்க அந்த ஆசீர்வாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் நம்ம பொருத்தனையை ஏற்றுக்கொள்ளுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன சொல்கிறாரு? விளையும் காய்கறிகளை கூட என்ன பண்ணுறோமா, நம்ம ஆண்டவருக்கு செலுத்தி அவரை கனம் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய வீடு இன்னும் அதிக அதிகமாக ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும் பண்ணுங்கள், அப்பொழுது நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லுது. நீதிமொழிகள் மூன்று பத்தில் என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் விளங்குங்களாம். களஞ்சியம் எப்படி விளங்கும்? நிரம்பும், பூரணமாய் நிரம்பும். உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடுங்களாம். அப்போ பாருங்க, நிறைவான ஆசீர்வாதம், பூரணமான ஆசீர்வாதம், எந்த குறைவே இருக்காது. அவர் நிறைவானவர். நிறைவானவர் வரும்போது நம்ம வீட்டு எப்படி இருக்குங்க? ம் நிறை நிறைவானவர் அவர். குறைவானது ஒளிந்து போகும் இல்லைங்களா? அதனால் நிறைவான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். அது மாத்திரம் இல்லை, நாம் கர்த்தருக்கு முதல் பலனை கொடுக்கும்போது நம்முடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? நம் தேவன் நம் தேவைகளை சந்திப்பார். இந்த மாதம் முழுவதும் குறைவே இல்லாமல் நம்ம தேவன் என்ன பண்ணுவாருங்க? நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு நம்ம குடும்பத்தை நடத்துவார். அது மட்டும் இல்லை, பூரணமான ஆசீர்வாதம் நம்மை தேவன் நமக்கு தந்து மகிழச் செய்வார். விசேஷமாக நம்மை அவர் நினைத்திருக்கிறார். சரிங்களா? அவர் நம்மளை நினைத்திருக்கனால தான் நம்ம களஞ்சியங்கள் எல்லாம் சேர்த்து வைக்கும். சரிங்களா? குடோனு போல் இருக்கும் இல்லைங்களா? அதாவது அந்த சேர்த்து வைக்கிற அளவுக்கு மீதம் எடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தையும் தேவன் தருவார். தேவன் நமக்கு ஆசீர்வாதம் தந்து நம்ம குடும்பத்தை என்ன பண்ணுவாருங்க? மென்மேலும் உயர்த்துவார். சரிங்களா? நம்ம அவருக்கு இதுக்கு நேரத்தை கொடுக்கறதும், அவருக்கு முதற் பலனான அந்த தசம பாகம் காணிக்க என்னங்க நம்மளுடைய வருமானத்திலேருந்து கொடுக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதம் நிறைவானதாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பூரணமாகவும் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா அன்னாள் கூட பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்க. என்ன பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்க? எனக்கு குழந்தை இல்லை, நீங்கள் குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணுவேன், சகல நாளும் என்ன பண்ணுவேன், சகல நாளும் உங்கள் ஆலயத்துக்கு உங்களுக்கே நான் பணிவிடை செய்ய என்னோடய பிள்ளையை கொடுப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணுறாங்க இந்த இடத்துல. அப்போ பொருத்தனை பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பொருத்தனையை செலுத்துகிறாங்க. சரிங்களா? அந்த பொருத்தனையை செலுத்தும் போது கர்த்தர் என்ன பண்ணுறாருங்க, அன்னால வந்து அந்த பிள்ளையே இல்லாத இருந்த அன்னாளுக்கு சாமுவேலியாக ஒரு மகனை கொடுக்குறார். அந்த மகனை கொண்டு போய் அவர் ஆலயத்துக்கு கொடுத்து பொருத்தனை பண்ணி ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது அன்னாளை தேவன் நினைத்தருளுகிறார். அது மாத்திரம் இல்லை, அன்னாளுக்கு இன்னும் அதிக ஐந்து பிள்ளைகளை சேர்த்து கொடுக்குறார். பார்த்தீங்களா? ரெட்டிப்பான நன்மை தர தேவன் அன்னாளை நினைத்திருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட ஆசீர்வாதம், தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குங்க? அன்னாளுக்கு வந்து ஒரு மகன் பிறந்து அவன் பேர் என்னங்க? சாமுவேல்னு சொல்லி பேரிடுறான். அது மாத்திரம் இல்லை, அன் சாமுவேலை கொண்டு போய் ஆலயத்தில் விட்ட உடனே ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளுகிறார். ஏன்னா பொருத்தனை செய்ததை என்ன பண்ணாவா தட்டி கழிக்காமல் என்ன பண்ணாங்க? ஒரு பொருத்தனையை செலுத்தினான். செலுத்தினால என்ன பண்ணாருங்க? அண்ட அன்னாளுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை தந்து அவளை மகிழ செய்தார். மூன்று மகன்களையும் ரெண்டு மகளையும் தந்து மேலும் அவளை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாக. தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னா, சாமுவேல் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே அவனை கத் கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அங் அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான்னு சொல்லி ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தெட்டில் எழுதியிருக்குது. அன்னாள் பார்த்திங்கன்னா கர்த்தருக்கே தன்னுடைய மகனை செலுத்தினான் காணிக்கையாக, அதாவது ஆலயத்துக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த மகனாக ஆலயத்துக்கு அன்னாள் வந்து சாமுவேலை கொடுத்ததுனால தேவன் அவளை நினைத்தருளி ஐந்து குழந்தைகளை அதிகமாக தந்து அவளை ஆசீர்வதித்தார். கர்த்தரை கர்த்தருக்கே மகிமை செலுத்துகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்கிறாங்க? நம்ம வீடு ஆசீர்வதிக்கப்படணும்னா நம்ம என்ன பண்ணணுங்க? முதலாவது அவருடைய கர்த்தரை கனம் பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதற் பலனை கொண்டு போய் ஆண்டவர் பாதத்தில் வைக்கணும். சரிங்களா? அது மாத்திரம் இல்லை, தசம பாகத்தை செலுத்தும் போது நம்மளுடைய குடும்பம் இன்னும் அதிகமாக ஆசீர்வாதம் பெறும். அது மாத்திரம் இல்லை, இங்கே அடுத்த வார்த்தை சொல்லுது வந்து அவங்க எல்லா காரியங்களிலும் எப்படி இருந்தாங்களாம், நிறைவான ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. பொருத்தனை பண்ணி ஜெபித்தால் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அதனால் நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி இருக்கணுங்க? உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். சரிங்களா? நம்ம ஜெபிக்கலாம். மகா இரக்கம் கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த இரவு இந்த வேலைக்காக சோத்திரப்பா. இந்த நாளை கூட காண செய்திர கொடா கொடி நன்றி அப்பா. நீர் வந்து இந்த ஜெபத்துக்காக கொடா கொடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் சொன்ன வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, எங்கள் ஜெபத்தை நீங்கள் தள்ளாமலும் கர்த்தாவே நீங்கள் அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கபடியால் கொடாகுடி நன்றி அப்பா. இந்த நீதிமொழிகளை மூன்று ஒன்பதில் சொன்னது போல் உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை கனம் பண்ணக்கூடிய நல்ல ஞான தருவை தாங்க, புத்தியை தாங்கப்பா. முற்றிலும் பொறுப்பெடுத்து நடத்தி ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதிங்க. இதை கேட்குற எல்லா குடும்பத்தையும் நீர் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறப்பா. நீங்களே பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. அற்புதம் செய்து மகிழ செய்யுங்கப்பா. பத்தாம் வசனம் சொன்னது போல் உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடுன்னு சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அங்கே எந்த குறைவும் இல்லாதபடிக்கு நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீர் நீர் நிறைவானவர் ஆண்டவரே, நீங்கள் நிறைவானவர். அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்கள் போகும்போது ஆண்டவரே குறைவானது ஒளிந்து போகுமாப்பா. பூரணமான ஆசீர்வாதத்தால் நீங்கள் நிறைத்து மகிழ செய்யுங்க. அப்படியே செய்யப்படுற அன்பிற்கா கொடா கொடி நன்றி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.